ஒரு நாட்டை கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜா ஆட்சி பண்ணிட்டு வந்தார். அவரை தெரியுமோ இல்லையோ எல்லாருக்குமே தெனாலிராமனை பற்றி தெரியும். கிருஷ்ணதேவராயர் ராஜாவாக இருந்தப்போ தான் தெனாலிராமன் வந்து அமைச்சராக இருந்திருக்காரு. கிருஷ்ணதேவராயருக்கு சீனாலேருந்து கொடுத்த ஒரு 4 ஜாடி வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்லா அழகான ஜாடி கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு அந்த 4 ஜாடிகளை பார்க்க அவ்வளோ பிடிக்கும். இந்த ஜாடிகள் அப்படின்னாலே அவருக்கு வந்து எப்போவுமே அந்த ஜாடிகளை பார்த்துட்டே இருப்பார். பீங்கானில் செஞ்ச அந்த ஜாடி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவரோட அமைச்சரவையில் அவரோட இதில் ஒரு வேலைக்காரன் ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த ஜாடியை எடுத்து துடைச்சிருக்கிறான். துடைக்கிறப்ப என்ன ஆகிப்போச்சு, கை நழுவி போய் ஒரு ஜாடி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. ராஜாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அவருக்கு அந்த 4 ஜாடிகள்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? பயங்கரமாக கோபம் வந்து அவனை தூக்கி தூக்கு தண்டனை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த நாள் அவனுக்கு தூக்கு தண்டனை. இந்த விஷயத்தை தெனாலிராமன் கேள்விப்பட்டு வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி அடுத்த நாள் தூக்கு தண்டனை அப்படிங்கிறப்ப அவனை கூட்டிகிட்டு வர்றாங்க. இந்த வேலைக்காரனை கூப்பிட்டு வந்து கேட்குறாரு, உன்னோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த வேலைக்காரர் சொன்னாராமா, மீதி இருக்கக்கூடிய அந்த 3 ஜாடிகளையும் நான் பார்க்க அனுமதிக்கணும் ராஜா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ராஜாவும் என்ன பண்ணியிருக்காரு, மீதி இருக்க 3 ஜாடிகளை பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. வேலைக்காரனும் அந்த 3 ஜாடிகளை பார்த்துட்டு என்ன பண்ணாராமா, திடீர்னு 3 ஜாடிகளையும் தூக்கி போட்டு உடச்சிட்டார். ராஜாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ, எதுக்கு இந்த 3 ஜாடிகளை போட்டி பண்ணி உடைச்ச அப்படின்னு கேட்டாராமா. அதுக்கு வேலைக்காரர் சொன்னாராமா, ஐயா உடையக்கூடிய பீங்கானால் செஞ்ச ஜாடி கீழே விழுந்து உடைஞ்சதுக்கே என் உயிர் போக போகுது. மீதி 3 பேரோட உயிர் போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக, மற்ற 3 பேரோட உயிர் போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக மீதி இருந்த 3 ஜாடியை போட்டு உடைச்சேன். ஏன்னா எப்படியும் அடுத்தடுத்த வேலைக்காரங்க வருவாங்க, அந்த ஜாடியை தொடப்பாங்க, கை தவறி கீழே விழுக தான் செய்யும், உடைய தான் செய்யும். கண்டிப்பாக 3 ஜாடி இருக்கிறப்போ 3 பேரோட உயிர் போயிரும் இல்லையா? அவங்க 3 பேரோட உயிர் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒருத்தனே 3 ஜாடியும் உடைச்சிட்டு எப்படியும் சாக தான் போகிறோம், மற்ற 3 பேரோட உயிரை காப்பாற்றின மாதிரியா ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு மீதி 3 ஜாடியும் உடச்சுங்க ராஜா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு ராஜாவுக்கு அப்போ தான் புரிஞ்சிருக்குது, பீங்கானால செஞ்ச எந்த ஒரு பொருளும் உடையத்தானே செய்யும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உடைய தான் செய்யும், நாளைக்கு இல்லைனாலும் நாளான்னைக்கு உடைய தான் செய்யும், நாட்கள் ஆக ஆக அது உடைய தான் செய்யும் இல்லையா? அதுக்காக விலை மதிப்பில்லாத ஒரு மனுஷனோட உயிரை வந்து நம்ம எடுக்கலான்ட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவனோட தூக்கு தண்டனையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, ஏதாவது ஒரு பொருளை போட்டு உடைப்பாங்க. அந்த உடஞ்ச பொருளை விட நம்ம குழந்தைங்களோட மனசு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்காக தான் இந்த ஸ்டோரி சொல்ல வரேன். ஸோ உடையக்கூடிய பொருள் எதுவுமே வந்து இப்போ உடையத்தான் செய்யும். இன்றைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உடையத்தான் செய்யும். நம்ம அதை வாழ்நாள் முழுக்க பத்திரமாவெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதுக்காக ஒரு குழந்தைங்களோ இல்லை வேறு யாராவது கீழே போட்டு உடச்சிட்டாங்களோ அவங்கள வந்து கடினமாக நம்ம வந்து பேசக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல கதையில் நான் உங்களை பார்க்குறேன்.